காதல் உயிருக்கும் உடலுக்கும் நடக்கிற யுத்தம் காதல் என்றால், உயிருக்கும் உடலுக்கும் நடக்கிற யுத்தம் காதல் என்றால், உனக்கும் எனக்கும் இருப்பதும் காதலே. காதல் உலகில் உரைப்பது யாதெனில், என்னிடத்தில் உன்னை தேடி, உன்னிடத்தில் என்னை தேடி, ஊனுருக உயிர் உருக காதல் மொழி பேசு, எக்காலத்திலும் என்னை நீ மறவாதே. உலகில் நாம் வாழும் கடைசி நொடி கூட பிரியாதிரு மனமே, என் விழி அகலாதிரு மனமே. எச்சூழ்நிலையிலும் ஒன்றாய் கைகோர்த்து கடந்து காதல் எனும் சொர்க்கத்தை அடைவோமாக. காதல் மொழியுடன் சிம்மயாழினி.